Welcome to Fadafat samayal. இன்றைக்கி காலிஃப்ளவரை வச்சு ஒரு டேஸ்டியாக ஒரு கிரேவி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மீடியம் ஃப்ளேமில் அதை லைட்டாக சாட் பண்ணணும். அப்புறம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அந்த மிளகாத்தூளோட கலக்கணும். ஏன்னாக்கா அப்போ தான் வந்து அந்த மிளகாத்தூள்லாம் இந்த காலிஃப்ளவரில் கோட் ஆகும். இந்த காலிஃப்ளவரை நான் ஏற்கனவே கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து இந்த காலிஃப்ளவரில் கோட் ஆகிடுச்சு, அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து அதே எண்ணெயிலேயே நம்ம வெங்காயம், ரெண்டு வெங்காயம் ரொம்ப ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் ஏழுலேருந்து எட்டு முந்திரி ரெண்டுத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில், அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கணும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்குங்க. அதிக ஃப்ளேம் வச்சாக்கா அது தீஞ்சிடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கின பிறகு வெங்காயம் முந்திரியை தனியாக எடுத்து வச்சு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு அதோட ரெண்டு தக்காளி, அதுவும் ரஃப்பாக கட் பண்ணால் போதும், அதை கட் பண்ணி இந்த வெங்காயம் முந்திரியோட சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ தான் நம்ம மெயின் ப்ராசஸ்க்கே போக போகிறோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் இல்லைனாக்கா நெய் ஊற்றிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை இதை போட்டு லைட்டாக வதக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ இது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை இதோட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதோட கலர் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஆட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு இப்போ இந்த இதுவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். திருப்பியும் இதுவும் திருப்பியும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த கலவை வந்து கீழே அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னாக்கா இதில் முந்திரி போட்டிருக்கிறதுனால சூடு அதிகமாச்சுன்னா அடி பிடிச்சிடும். ஸோ அதை கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போது உப்பு போடலாம். உப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இது கலந்த பிறகு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணலாம். இப்போ இந்த மசாலாவும் காலிஃப்ளவரும் நல்லா கோட் ஆகணும். காலிஃப்ளவரில் வந்து இந்த மசாலாவோட எசன்ஸ்லாம் உள்ளே போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணாமல் நல்லா கொஞ்சம் லிக்விடாக வேணும்னாக்கா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு கிரேவியாக வந்தால் போதுன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன் இதில். இந்த மசாலா காலிஃப்ளவரில் ஏறுறதுக்காக அதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணணும். அதை வந்து இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சுட்டு வேக விடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போது இந்த மசாலா காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி வச்சு மூடிடணும். மூடி வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடுதல் சுவைக்கு கொத்தமல்லி இருந்தாக்கா அதை சின்னதாக கட் பண்ணி மேலே தூவி விடுங்க. இல்லைன்னா கசூரி மேத்தியை மேலே தூவி விடுங்க.
அவ்வளோதான், cauliflower gravy ரெடி. இப்போ இந்த கிரேவி
சப்பாத்தி தோசைக்கு சரியான சைட் டிஷ்ங்க. இதை வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.